அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்க போகிறோம். ஒய் ப்ளஸ் 2 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள கனசதுரத்தின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் கனசதுரத்தின் பக்கம் என்ன இருக்குது? ஒய் ப்ளஸ் 2 சென்டிமீட்டர். பக்கம் வந்து ஒய் ப்ளஸ் 2 சென்டிமீட்டர். கனசதுரத்தினுடைய கன அளவு கேட்டிருக்காங்க. கன அளவுங்கிறது என்ன ஃபார்முலா? ஒய் ப்ளஸ் 2 the whole cube. இதை பொறுத்த வரைக்கும் இதோட ஆன்சர் கண்டுபிடிக்கிறது முடி என்ன முற்றுமையை பயன்படுத்த போகிறோம்? A plus B the whole cube அப்படிங்கிற கன முற்றுமையை பயன்படுத்தி இந்த கணக்கை செய்ய போகிறோம். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? A cube plus 3 a square b plus 3 ab square plus b cube. இந்த முற்றுமையை வந்து இந்த கணக்கில் அப்ளை செய்து விடை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஏவை பொறுத்த வரைக்கும் ஒய், பி என்பது 2. அப்போ அதை மாதிரி இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கணும், பெருக்கி கண்டுபிடிக்கணும். இப்போ ஒய் ப்ளஸ் 2 the whole cube equal to ஏங்கிறது ஒய், அப்போ ஒய் கியூப் ப்ளஸ் 3 இன்ட்டு ஏ என்பது ஒய் ஸ்கொயர் இன்ட்டு பி என்பது 2 ப்ளஸ் 3 பெருக்கல் ஏ என்பது ஒய் இன்ட்டு பி என்பது 2 ஸ்கொயர் ப்ளஸ் பி என்பது 2, 2 கியூப். இப்போ நம்ம பெருக்கி போட்டு ஆன்சர் போட வேண்டியதான். ஒய் கியூப் அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ் மூணையும் ரெண்டையும் பெருக்கினால் 6 ஒய் ஸ்கொயர். அடுத்து ப்ளஸ் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்கொயர் என்பது நான்கு, முன்னான்கு 12 ஒய், 12 ஒய்னு போட்டுக்கிறோம். ப்ளஸ் ரெண்டு கியூப் என்பது 8. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். ஒய் ப்ளஸ் 2 the whole cube equal to என்ன கிடைச்சிருக்கு ஆன்சரு? ஒய் கியூப் ப்ளஸ் 6 ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஒய் ப்ளஸ் 8. இதான் வந்து கன அளவு, கனசதுரத்தினுடைய கன அளவு இவ்வளவு கிடைச்சிருக்கு. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.